அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைல் Veg Kurma எப்படி வீட்டில் சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். செம்ம ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் அல்டிமேட் காம்போவாக இருக்கும். இடியாப்பத்துக்கு கூட செம்மையாக இருக்கும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம குருமாக்கு தேவையான காய்கறியெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு அப்புறம் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இதோட உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் காலிஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய எல்லா காய்கறிகளையும் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த குக்கரில் நம்ம ஒரே ஒரு விசில் வச்சு வேக விட்டு எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த குக்கரில் சேர்த்தோன்னே தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு Kurma நல்லா பர்ஃபெக்டான கலரில் வரும். இப்போ நெக்ஸ்ட்டு பெரிய குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு இதோட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல்பாசி பூ சேர்த்துக்கோங்க. இது செம்மையாக இருக்கும் ஃப்ளேவர். இப்போ இதை நல்லா வந்து எண்ணெயில் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, அதே மாதிரி ரொம்பவும் வதங்கவும் கூடாது. அப்போ தான் கலர் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து நல்லா இறுக்கி பிடிச்ச மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா அப்புறம் கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த வந்து புளிப்பு கொடுக்கும், நம்ம குருமாக்கு நல்லா புளிப்பு சுவையை கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து ஒன் மினிட் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா குருமாக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இந்த மசாலாவோட நம்ம ஆல்ரெடி ஒரு விசில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காய்கறிகளை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி அப்புறம் இந்த மசாலாலாம் நல்லா வந்து மெர்ஜ் ஆகணும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இதை லோ குக் பண்ணிட்டு இருங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்ஸி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காவை கீத்து போட்டு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த அரைச்ச பேஸ்ட்டை ஆல்ரெடி வெந்துட்டு இருக்கக்கூடிய காய்கறிகள்லாம் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மிக்ஸி ஜாரை அலசி ஊற்றிடலாம். இப்போ நல்லா வந்து இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு குருமாக்கு தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்க வச்சு எடுத்தோம்னா பர்ஃபெக்டான hotel style veg kurma ready ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரமும் வந்து நீங்கள் குருமாவை கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா ரொம்ப வந்து டேஸ்ட் மாறிடும். ஸோ லைட்டாக கொதி வந்தோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் இந்த Vegetable Kurma ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.